ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்
மத்தேயு அதிகாரம் 18, இறைவசனங்கள் 8 மற்றும் 9. உங்கள் கையோ காலோ உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கையுடனோ இரு காலுடனோ என்றும் அணையாத நெருப்பில் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் அல்லது கால் ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். இரு கண்ணுடையவராய் எரிநரகில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது.
ஜெபம். அப்பா பிதாவே, உம்மை வாழ்த்தி போற்றி துதித்து வணங்குகின்றோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அப்பா, இன்று இந்த ஜெபவேளையில் உம் தூய இரத்தத்தால் எங்களை கழுவும். எங்கள் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் கழுவும். துர் ஆலோசனை கூறா சிந்தனை, மேட்டிமை இல்லா கண்கள், பொய் புறம் கூறா நா, வஞ்சகமில்லா இதயம், தீயனவற்றை செய்யா கைகள், பாவத்தை நோக்கி விரைந்து ஓடா கால்கள் என்று எங்களுள் இருக்கும் அனைத்து தீமையையும் எடுத்து மாற்றிவிடும். அப்பா, நாங்கள் பாவம் செய்யாமல் பிறரையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைக்கு தள்ளாமல் இருக்க எங்களுக்கு தயை செய்யும். நாங்கள் எரிநரகில் விழாமல் இருக்க பாவம் இல்லாமல் வாழ்வதை விட வேறு வழி இல்லை என்பதை நாங்கள் உணர வேண்டும். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது, ஆனால் பாவத்துடன் நாங்கள் விண்ணரசுக்குள்ளும் நுழைய முடியாது என்பதை எங்கள் அன்றாட வாழ்வில் நாங்கள் சிந்தித்து செயல்பட, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள எங்களுக்கு உம்முடைய அருளை தாரும். ஆமேன்.